Friends, நம்ம வந்து இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு கிளம்பிட்டோம். நமக்கே சரியாக எந்த பிளேஸுன்னு தெரியலை. இம்ரானை கூட்டிக்கிட்டு நம்ம போக போகிறோம். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் வந்து ஆலில் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு இம்ரான் சொல்லிட்டு எழுதி வச்சுருக்கேன்.
இம்ரான் மேல இல்லை, சாமி.
நம்ம டோரை வந்து வெளியே நிற்கிது. அதில் தான் பயணம் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு எங்களுக்கே தெரியலை. ஃபஸ்ட் வாட்டி போகிறோம். லைக்கை போட்டு பாருங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டே இருப்போம் வாங்க. இதுதான் இம்ரான் பேலஸ்.
என்ன வேலை முடியலை.
இங்கிட்ட ஒரு குட்டி பேலஸ் இருக்குது. இப்போ குட்டி பேலஸ்லேருந்தே நம்ம வந்தோம். நம்ம டோரா தான் நிற்கிது. எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். கம்மியான கிலோமீட்டர் தான். வாங்க, ஃபஸ்ட்டு வாட்டி போகிறோம். போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போயிட்டே இருப்போம் வாங்க. YTF இந்த பாதை ரொம்ப அட்வென்ச்சர் பயணமாக இருக்குது. முட்டாக்கட்டியா? எந்த ஊர்? பிரான்மலையிலேருந்து முட்டாக்கட்டி,
அந்த மலைக்கு போக
அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ரைட் சைடில் வந்து ஃபால்ஸ் இருக்கான். அதெல்லாம் வந்து ஹைடன் பிளேஸ். அது பக்கத்துக்கு போயிட்டுருக்கோம். நம்ம டோரா நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கு. டோரா வேலை நம்ம தரமாக வேலை பார்த்துருக்கோம். இப்போ பொன்னமராயிலேருந்து பிரான்மலை, பிரான்மலையிலேருந்து இங்கிட்ட முட்டாக்கட்டி. பாருங்க, பிளேஸே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுவேன். நம்ம பாருங்க, 34 கிலோமீட்டர்ஸ் இன்னைக்கு மட்டும், டுடே மட்டும் 34 கிலோமீட்டர்ஸ் பயணம் பண்ணுறோம். இதுக்கு நம்ம அதிகமாகவே பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஃபைனலாக பாருங்கள் எத்தனை கிலோமீட்டர் தான் நம்ம ஒரு நாளைக்கு ட்ராவல் பண்ணுறோன்னு. லைக்கை போட்டு விட்டு பாருங்கள். அங்கே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க போவோம். இதில் நம்ம கட் பண்ணிட்டோம். அங்கேருந்து வரும்போது இதில் வந்து ரைட்டு. இது வந்து ஒடுவன்பட்டி. இதுக்கு அங்கிட்டே முட்டாக்கட்டியா?
இல்லை இல்லை, இது முட்டாக்கட்டிலேருந்து உடம்பு வந்தாச்சு.
ஆ,
கரெக்டாக சொல்கிறா.
முட்டாங்கட்டியை தாண்டிட்டோமா?
முட்டாக்கட்டிலே போகல நம்ம.
ஆ,
முட்டாக்கட்டிலேருந்து வந்து இப்போ ரைட் கட் பண்ணி உடம்பட்டி போகிறோன்னு சொல்லு. பிரான்ம பாதையிலேருந்து
ஒடுவன்பட்டி போயிட்டுருக்கோம். இங்கிட்டு போனா
இது போனால் ஒன்னார்ப்பு ஒன்னார்ப்பு போயிட்டு போவோம்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
போ.
1 hour போயிட்டு போக போகிறோம். தொடர்ந்து இணைப்பில் இருங்க, போயிட்டே இருப்போம் வாங்க.
YTF நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கிட்டு தான் போகணுமா? பைக்கை நிப்பாட்டிட்டு தான் போகணும், பைக் உள்ளே போகாதான். ஆனால் இப்போ வந்து இந்த சீசனில் வந்து தண்ணி வராதான் ஃபால்ஸில். இம்ரான் சொல்கிறேன், அதுக்காண்டி சரி வேறு பிளேஸ்க்கு போவோம். வெயிட்டிங்லேயே இருங்க, நம்ம வந்து வேறு பிளேஸ் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம், வேறு டூரிஸ்ட் பிளேஸு தேடிட்டுருக்கோம். தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. சீசன் வரும்போது கண்டிப்பாக இங்கே வருவோம். இப்போ வந்துட்டு வேறு எங்கேயாச்சும் போவோம். இதுதான் வந்து ஒடுவன்பட்டி. வேறு பிளேஸ் வந்து தேடிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு பிளேஸ் எங்கிட்ட இம்ரான் இருக்குது?
நான் கேட்போம் பாப்போம், யார் கேட்டாலும்.
நியூட்ரல் பண்ணி வண்டி இறக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லா பிளேஸுமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து இணைப்பில் இருங்க, சப்போர்ட் கொடுங்க, வீடியோலாம் ஷேர் பண்ணி விடுங்க. பார்ப்போம், போயிட்டே இருக்கோம் நெக்ஸ்ட் பிளேஸை தேடி. இம்ரான் டீ கடையில் உட்காந்துட்டேன். டீயை போட்டுட்டு தான் யோசிப்பானா.
இந்த டீ ஆர்டர் சொல்லு.
நம்ம டோரா வாங்கின்னு பாட்டு வந்திருக்கோம். இம்ரான் டீ சொல்லிட்டியா இல்லையா?
சொல்லுப்பா. எதிரா வந்த
டீயை போட்டுட்டு தான் ஐடியாவை யோசிக்க போகிறேன் இம்ரானு, அடுத்து என்ன பிளேஸ் இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஃபைனலாக வந்து Vellimalai போக போகிறோம். பேக்கரியில் வந்து அந்த அண்ணாண்ட கேட்டோம், Vellimalai போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்கான், அங்கே போயிட்டு போவோம். இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும்.
இல்ல வீடியோ எடுக்கிறதுக்கு
பார்க்குற எல்லார்ட்டையும் இம்ரான் கேட்டுட்ருக்கேன்.
அனுப்பிச்சு
இதில் வந்துட்டு இந்த பேக்கரியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு, அதில் போகணும். எத்தனை கிலோமீட்டர்னு தெரியல. பேக்கரியில் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 8 கிலோமீட்டரு 10 கிலோமீட்டர் வருங்கிறாங்க. ஆனால் மேப் வந்து இங்கிட்டு காட்டுது. நம்ம போயிட்டு பார்ப்போம், ஸ்ட்ரைட்டாக போவோம். YTF நம்ம பொன்னமராவில் தான் வந்து 150க்கு போட்டோம். 150க்கு பெட்ரோல் போட்டு பாருங்கள், 44 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி ரொம்ப பெட்ரோல் குடிக்குது. நம்ம இன்னும் Vellimalai வந்து இன்னும் 7 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இந்த ஹைவேலேருந்து உள்ளே போகணும். ஹைவே கட் பண்ணி உள்ளே போகணும். அந்த அங்கே ஒரு போர்டு விட்டுருக்கு பாருங்கள், பொட்டப்பட்டி வழியாக உள்ளே போகணும். நல்ல வேளைக்கு இங்கே ஹைவேலே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. பெட்ரோலை போட்டு கிளம்ப வேண்டியதுதான். தொடர்ந்து இணைப்பில் இருங்க, அங்கே போயிட்டு நம்ம பார்ப்போம். போவோம் அங்கே வாங்க.
YTF petrol போட்டோம். 1 லிட்டர் தான் போட்டிருக்கோம். இது மைலேஜ் ரொம்ப ட்ராப் ஆகுது. இப்போ வந்து ட்ரிப்பை வந்து 0 பண்ணிக்குவோம். ட்ரிப் 2வை வந்து 0 பண்ணிக்குவோம். 110 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. 0 ஆகலை, 0 ஆயிடுச்சு. நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியது தான். இந்த ஹைவேல வந்து ரைட் எடுத்துகிட்டு லெஃப்ட் எடுக்கணும். கம்மி தான். சரி வாங்க போவோம். YTF highway cross பண்ணிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க ஸ்கிட் அடித்ததில்ல. இன்னும் வந்துட்டு Vellimalai வந்து 7 கிலோமீட்டர்ஸ், பொட்டப்பட்டி வந்து 3 கிலோமீட்டர்ஸ். பொட்டப்பட்டியை தாண்டி தான் போகணும் நம்ம. இன்னும் 7 கிலோமீட்டர்ஸ் போகணும். போவோம். YTF நம்ம வந்து 29, 28 ஸ்பீட்லேயே போயிட்டுருக்கோம். 30. எதுக்கானின்னு பார்த்தீங்கன்னா ரோடு அந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து ரொம்ப ட்ராப் ஆகுது. என்னன்னே தெரியல. வண்டி வேலை பார்த்ததா இல்லை எப்படின்னு தெரியல. பிளேஸை பாருங்கள், அருமையாக இருக்குது. அருமையான பிளேஸ். ஃபஸ்ட் டைம் போகிறோம். இன்னும் நம்ம வந்துட்டோம். ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. நிறையா இதெல்லாம் இருந்துச்சு. அந்த என்ன சொல்கிறது, இந்த ஏரோ போட்டு இத்தனை கிலோமீட்டர்ஸ் இப்படின்லாம் இருக்கும்ல, உங்களுக்கு வந்து அதை பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்கு அங்கிட்டும் நிறையா இருந்துச்சு. நம்ம வந்து மெயினான இடத்த மட்டும் நம்ம சொல்கிறோம். லைக்காக போட்டுருங்க. எத்தனை பேர் வந்து இந்த ஊருக்கு வந்திருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டே இருக்கோம், வாங்க போவோம். YTF ஃபைனலாக நம்ம வந்து Vellimalai முருகன் கோயில் என்ட்ரன்ஸ் வந்திருக்கோம். கோயில் என்ன பார்க்கல, வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தோம். உள்ளே வந்தோன்னா நம்ம வந்து அங்கே ஒரு ஐயா உட்காந்தாரு. அவர்கிட்ட கேட்டோம் முருகன் கோயில் எதுன்னு. அவர் எதுவுமே பேசலை. இங்கே ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. 54 அடி உயரத்தில் பாலமுருகன் திரு உருவச்சிலை. அது எங்கே இருக்குன்னா அப்படியே எங்கிட்ட பாருங்க. இப்போதான் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து கட்டி முடிக்கலை. எனக்கு தெரிஞ்சு இதுதான் கோயில் நினைக்கிறேன். வாங்க போவோம். சிம்ரான் சைத்தேன் அப்படி வந்து உக்காந்துட்டேன். வாடா டே. YTF ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த கோயிலுக்கு. இந்த ஊரே அமைதியாக தான் இருக்குது. ஒரே ஒரு ஐயா மட்டும் உட்காந்துருக்காரு.
எப்பெல்லாம் பார்த்து போகாத, எப்பெல்லாம் கழட்டுப்பா.
செப்பல் இங்கேயே கழட்டிடுவோம். எல்லா கலரில் ஹைட்டானோ கொடிக்கம்பு மாதிரி வச்சுருக்காங்க.
கொடியே தெரியுது. சாமி சாமி.
இப்போ ஒரு சாங் வந்து Famous ஆச்சுல்ல, வெற்றிவேல் அம்பர் வந்து சேவல் சத்தம் ஸ்பீக்கரை பார்க்குதுன்னு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த என்ட்ரன்ஸில்
வெல்மணி
ரெண்டு பெல்லு அடிச்சுட்டு வருது. அதில் வந்து அந்த கொடியில் வந்து சேவல் போட்டிருந்தாங்க. சேவல் பக்கத்தில் வந்து ஒரு மயில் இருந்துச்சு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால தான் அந்த பாட்டே வந்திருக்கும் போல. அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸான பாட்டு.
யா பிரான்மலை வீடியோ எடுக்க வந்தா
இங்கே பாருங்க, உள்ளே வந்து ஒரு யாருன்னு தெரியலையே,
செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சில
சித்தர். இது வந்து அதில் போட்டிருக்கு பாருங்க,
குளிக்கிற மாதிரி இந்த இடம் இருக்கீங்களா? இங்கிட்டு மலையில
சின்னாடி சித்தர் Vellimalai.
எங்க
வெளியில் ஒரு ஐயா உட்காந்துருக்காரு, அவரை காட்டுறேன்.
இருக்கா? தண்ணி இருக்கா?
ஓம் சரவணபவ. வெள்ளிமலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சண்முகநாதர் ஸ்ரீவர ஸ்ரீ சின்னாண்டி சித்தர் பீடம். ஓம் நமசிவாய ஆலய மதிப்புகள்.
ஐயா அவனுக்கு சொல்றாரா குளிக்கிற இடம் இருக்கானா? தண்ணி வராங்க.
நேரம் மதியம் 2 மணி. அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை. கடைபிடித்து வரவை எதிர்பாராத ஸ்ரீமத் பகவத்கீதை.
சரி, நம்ம ஸ்நாக்ஸ் இனிமேல் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி பேக்கில் போட்டு கொண்டு வரணும். டாக்லாம் பாருங்கள் கிடக்கு.
அவங்க செழிய முட்டிட்டாச்சு.
சரி, நம்ம இப்போ போகும்போது வாங்கி போட்டுக்குவோம். அங்கிட்ட தான் டாக் இருந்தால் கொடுப்போம். என்ன சொன்னார் ஐயா?
குளிக்கிற இந்த மலையில இருக்கான்டா.
ஆ
நான் போக முடியாதான்னு சொல்றாரு. இப்ப கேட்போமா ஊருக்காரங்க?
ம்
வா, அந்த முருகரை போய் எடுத்துட்டு வருவோம். கிட்ட போய் வா, அந்த முருகரை போய் பார்த்துட்டு வருவா.
எங்கே அது முருகர் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணலடா, வேலையை முடியலை.
சில வா.
ஐயா, இதே முருகன் கோயிலா? முருகன் கோயிலா?
சரி YTF, நம்ம வந்து அடுத்த பிளேஸுக்கு போவோம். இங்கே ஃபால்ஸ் இருக்கான். ஊரே அமைதியாக தான் இருக்குது இந்த ஊர். ஃப்ளெக்ஸில் என்ன எழுதியிருக்காங்கன்னு குறிப்பு, நன்கொடை 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா கல்வெட்டில் பேர் பொறிக்கப்படுமா. சரி, நம்ம டோரா எடுத்துருக்கலாமோ. நெக்ஸ்ட்டு பக்கத்தில் வந்து இன்னொரு புது கோயில், இதுவும் முருகன் கோயில் தானா. பாருங்க, அங்கேருந்து பக்கத்தில் தான் நம்ம வந்துட்டு கொஞ்சம் தூரம் தான். அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே ஒரு வளைவு வளையும். இங்கே வந்தோம்னா அது வந்து பழமையான கோயிலாம். இது வந்து இப்போ கட்டியிருக்காங்க. இதுவும் முருகன் கோயில் தான். இப்போ மலையில் வந்து ஒரு பிளேஸ் வந்துருக்கான். ஆனால் இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து காட்டெருமை ஒரு ஆளை கண்டம் பண்ணி வச்சான். அது நியூஸ்லாம் வந்திருக்கான். அந்த அண்ணன் சொல்லியிருக்காரு. அங்கே ஒரு அண்ணன் இருந்தார், அவர் வந்து நிறையா சேனலில் வந்திருக்காராம்.
டாக்ஸ் எல்லாம் எட்டி சுற்றி பார்க்குறாங்க.
நாங்கள் தான் வந்து அவர் வீடியோ எடுக்கலை. அவர் சொல்லிட்டாரு நைட்டு இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மலைக்கு போகிறதுக்கு வந்து 4 கிலோமீட்டராம்.
2:20 2:20 ஆயிடுச்சு.
மலையிலையும் ஒரு முருகன் கோயில் இருக்கான். அங்கே போயிட்டு பார்க்கலாம். நைட்டு ஸ்டே பண்ணோம்னா காலையில் தான் கூட்டிகிட்டு போவாராம். இப்போ அவர் மலைக்கு வரமாட்டாராம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. பிளேஸே அமைதியாக இருக்குது.
யாரும் தரமாட்டேங்குது.
நம்ம அதே இப்போ ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு என்னங்கிறத பார்ப்போம். எல்லாருமே முடி வளர்த்து அப்படியே மேலே வந்து கட்டி வச்சுருக்காங்க முடியெல்லாம். பாருங்க, நம்ம அப்படியே சாமியை கும்பிட்டு போவோம். YTF நம்ம வந்து அந்த மலைக்கு போக போகிறோம்.
ஒரு காலையில் வரேன்னு சொன்னார். நம்ம காலையில் இங்கே ஸ்டே பண்ணலான்னு சொன்னார். ஆனால் நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி இல்லை, நம்ம போயிட்டு வந்துடும், எதாக இருந்தாலும் பார்த்துக்கோ, காட்டெருமை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அதனால் இப்போயே வந்து கிளம்பிட்டோம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், புது முருகன் கோயிலுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு போனோம்ல அந்த வழியில் தான் மலைக்கு போகணுமா, போவோம். வாங்க. போகிற பாதையே வந்து விசித்திரமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மேலே போயிட்டு அந்த முருகன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே மேலே ஒரு குவாரி இருக்கான். குவாரியா அது என்ன சொன்னார்?
சொன்ன மாதிரி
சோனா. அங்கே எப்படின்னு பார்த்துட்டு அங்கே நல்லா இருக்குன்னு சொன்னார். தண்ணிலாம்
போகிற பாதை மாதிரி.
காட்டெருமை அங்கே வந்து அதிகமாக இருக்கான். நம்ம வந்து டேஞ்சரான பயணம் பண்ணிகிட்ருக்கோம். எத்தனை பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க அப்படியே போவோம், போயிட்டே இருப்போம். வாங்க.
ஏய் பயமா இருக்குடா.
பாதையை பார்க்க பயமாக தான் இருக்குது.
காட்டெருமை வரும்னு சொல்கிறாங்க, அப்புறம் பன்னி வரும்னு சொல்கிறாங்க, பார்த்துக்கோவா.
காட்டு பண்ணி காட்டு எருமையெல்லாம் இருக்கான். இப்போ தான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நியூஸில் வந்திருக்கான், காட்டெருமை ஒரு ஆளை மர்டர் பண்ணிடுச்சான்.
இந்த ஐடியாலாம் இங்கே வந்து
காட்டெருமை வந்தாலும் உங்களுக்கு விலாகை கண்டினியூ பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இங்கிட்டு பாருங்கள் ஒரு கோழி இருக்குது. தொடர்ந்து எங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுங்கள். மறக்காமல் போய் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் வந்து ஆளில் போட்டுக்கோங்க, லைக்கை போட்டுருங்க. எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். போயிட்டே இருப்போம் வாங்க. YTF நம்ம வந்துட்டோம் ஃபைனலாக. எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா 1.5 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். இந்த கோயிலா என்னன்னு தெரில.
அங்கே வந்து வந்திருக்கோம்டா.
ஆமாம், இந்த வேல்லாம் இருக்குது. இதே அந்த முருகன் கோயில் நினைக்கிறேன், மேலே உள்ள முருகன் கோயில். அவ்வளோதான், நம்ம வந்து மேலே சனைக்கு போகணும்.
ஏய் சம்பர்றா.
YTF train பூச்சி பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு.
நம்ம இப்போ இங்கிட்டு தான் சொனைக்கு போகணும். லெஃப்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். போவோம் வாங்க. YTF அப்போ அவர் சொன்னார், பாதை மறந்து போயிடுவியா அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்போ எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கோம். ஆள் நடமாட்டமே காணோம் அந்த மலையில். ஆனால் ஆட்டுக்குட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பாருங்கள், இம்ரான் வேறு சேட்டலைட்டு மேப்பை போட்டு தேடிட்டு இருக்கான். இந்த மலை வந்து நம்மளை ரொம்ப சுத்த வச்சிருச்சு. நம்ம வந்து மேலே வந்து சுரங்கத்துக்கு போக முடியலை. போக முடியலைன்னு இல்லை, வழி தெரியலை. நாங்கள் இப்போ எந்த பக்கத்து இறங்குறோன்னே தெரியலை, சுற்றிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்நேரம் வரைக்கும் இந்த மலையில் வந்து காட்டு மாடு வேறு விலங்கு எதையும் பார்க்கல. இது முயல் மட்டும் ஒன்று ஓடுச்சு, முயல் பார்த்தேன், வேறு எந்த விலங்கையும் பார்க்கல. இப்போ நம்ம வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம், வேறு ரூட்டில் இறங்குது. ரோட்டுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். மலை ஏறின பாதை வேறு, இப்போ நம்ம இறங்குற பாதை வேறு. த்ரில்லிங்காகவே இருக்குது. ஏன்னா ஆள் நடமாட்டமே இல்லை, ரெண்டு பேர் தான் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கோம் மலை மேலே. பேசாமல் அந்த சாமியார் சொன்ன மாதிரியே அவர் கூடயே போயிருக்கலாம் காலையில் ஸ்டே பண்ணிட்டு. சரி பார்ப்போம், கீழே இறங்கிட்டு என்னன்னு பார்ப்போம். கீழே இறங்குவோம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பைக் எங்கிட்டு இருக்குன்னு கண்டுபிடி. YTF நம்ம வந்து ஃபைனலாக மலையிலேருந்து கீழே இறங்கிட்டோம். ஆனால் அவர் சொன்ன மாதிரி உண்மை தான் இதெல்லாம். அவர் அப்பயும் சொன்னார், தம்பி ரிஸ்க் எடுக்காதியப்பா அப்படின்னு. நாங்கள் தான் வந்து எங்களுக்கு ரிஸ்க்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்ட்டு மலை மேலே ஏறினோம். எங்கிட்டு போகிறதுனே தெரியலை. லாஸ்ட் வரைக்கும் நம்ம அந்த சுரங்கத்துக்கு போகவே இல்லை.
ஐயோ, நம்ம இங்கே வந்துட்டோம்டா மெயின் ரோட்டுக்கு.
ரோடு தார் ரோட்டுக்கு வந்துட்டோம்.
அந்த ஐயா போய் தண்ணியை குடிச்சு போவா.
ஆனால் நம்ம பயணங்கள் தொடரும். இம்ரானும் பயணங்கள் தொடரும். இம்ரானின் பயணங்களும் YTF பயணங்களும் தொடரும். கண்டிப்பாக நம்ம சுரங்கத்துக்கு போவோம். இப்போ நைட்டு இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பார்ப்போம், நைட்டு இங்கே ஸ்டே பண்ண முடியுதா, ஸ்டே பண்ணிடுவோம். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. வாங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, அழகான நாய்,
மலைக்கு ஏறினா பாதை தெரியாம இங்கிட்டு இறங்கிட்டோம்.
அழகான நாய்ங்க.
அப்படியே அந்த மெயின்
செகண்ட் செகண்ட் இம்ரானுக்கு தண்ணி தூக்கி ஆரம்பிச்சிருச்சான். எனக்கு ரொம்ப தாகமாக தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஐயா இருந்தார். அப்படியே இங்கே வந்துட்டு இம்ரான் தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கேன். இம்ரானு இங்கே பாருங்க, வந்து உட்காந்துருச்சு பக்கத்து, அழகாக படுத்துக்குச்சுங்க. ஓய், கடிக்கக்கூடாது. டாக்குக்கெலாம் பாய் பாய்.
ஏய் என்னடா டாக்ஸ் எல்லாம் நிறைய.
நம்ம வந்து சுற்றி இங்கிட்டு வந்துட்டோம். திருப்பி என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். நம்ம பைக் உள்ளே தான் நிற்கிது. போவோம். உள்ளே பஸ் வேறு இருக்குது. நம்ம வரும்போது இல்லை, இப்போ வந்துருக்கு பஸ்ஸு. பஸ்ஸில் ஆனால் யாரையும் காணோம். இங்கே பாருங்கள், கவர்மெண்ட் பஸ்ஸுலேயே வந்துட்டு இவ்வளோ பெரிய விளம்பரம்.
Vellimalai யில் அமைந்துள்ள அருள்மிகு
காசு இருந்தால் எங்கே வேணால் விளம்பரம் கொடுக்கலாம்.
ஸ்ரீ சண்முகநாதர்
டியூடு படம் பேர்
சிம்மாசனேஸ்வரர்
பார்த்துக்கங்க. Money is always ultimate. இந்தா இங்கிட்ட பாருங்க, படம் எப்போ ரிலீஸ்ன்னு தெரியல. அக்டோபர் 17 தீபாவளிக்கு ரிலீஸ்.
ஏழாம் அக்டோபர் மாதம் 13ஆம் திங்கட்கிழமை
சரி சரி, குலைக்காத வா. எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரல உனக்கு? வாங்கிட்டு வரோம் அடுத்த வாட்டி வரும்போது.
ஸ்ரீமத் பகவத்கீதை.
பாருங்க, நம்ம பஸ் வந்த இடத்துக்கே வந்துட்டோம் நடந்து இவ்வளோ தூரம். எங்கிட்டு நம்ம அப்படியே அந்த வழியில தான் மலை ஏறணும். அப்படியே அங்கே போயிட்டு அந்த கோயில் பார்த்தீங்களா, அந்த கோயிலை பார்த்துட்டு மேலே அப்படியே நான் சொனைக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். பாதை தெரியலை. அப்படியே யூட்டர்ன் போட்டு இப்போ திருப்பி நம்ம அந்த ரோட்டில் இறங்கிட்டு அப்படியே வந்துட்டோம் அங்கிட்டு. இப்போ இங்கே கோயிலில் தான் நீங்கள் ஸ்டே பண்ணலான் இருக்கேன். ஸ்டே பண்ணிவிட்டு அந்த சொனைக்கு போகாமல் பொன்னமராவதி போகிறதில்ல. இம்ரானும் நம்மளோட சேர்ந்து பயணம் பண்ணுறேன். இப்போ எல்லாத்துக்கும் இம்ரானை பயணம் பண்ண கூட்டிகிட்டு வந்துடுறது நம்ம. ஏன்னா இம்ரானு
ம் கிளம்புவா
அவ்வளோதான். YTF நம்ம வந்து நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணிட்டு காலையில் அங்கே அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். போகலான்னு பார்த்தோம். இங்கே ஒரு பையன் வந்தேன். அது வந்து கேணியோட கொஞ்சம் அகலம் கம்மியாக தான் இருக்குமா, அதனால் குளிக்க முடியாதுன்னு சொல்கிறேன். அவர் குளிக்கலாங்கிறாரு. நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் வந்து இப்போ பொன்னமராவதி கிளம்பலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இம்ரான் சைத்தான் வேறு போவோம் போவோங்கிறேன். யாரும் எப்படி உட்காந்துருக்கிறாங்க.
கிளம்புவாடே.
அதனால் நம்ம வந்து இந்த Vellimalai டூரை வந்து இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டோரா எடுத்துகிட்டு பொன்னமராவதி வந்து இப்போ மேப்பில் போட்டு பார்த்தோம், 28 கிலோமீட்டர்ஸ் வருது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4 o'clock ஆயிடுச்சு. சரி, நம்ம கிளம்புவோம். நெக்ஸ்ட்டு எந்த டூருக்கு போவோம்னு வந்து நமக்கே தெரியாது. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை, கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சரி, பாய் YTF, next video சந்திப்போம்.